உக்ரைன் விவகாரம் எதிரொலியாக ரஷ்யா மீது ஐரோப்பிய யூனியன் விதித்த பொருளாதார தடை நேற்று முதல் அமலுக்கு வந்தது. இந்த பொருளாதார தடை விதிப்பின்படி ரஷ்ய வங்கிகள் ஐரோப்பிய பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட முடியாது. ஐரோப்பிய யூனியன் நாடுகளிலிருந்து அதிநவீன போர் தளவாடங்களை ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யவும் முடியாது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தமது செல்வாக்கை பயன்படுத்தி ரஷ்ய ஆதரவு கிளர்ச்சியாளர்களையும் ரஷ்ய எல்லைக்கு அப்பாலிருந்து நடைபெற்று வரும் கனரக ஆயுத பரிமாற்றத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டியது அவசியம் என அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. அத்தகைய நடவடிக்கைகளை புதின் மேற்கொள்ளாத வரையில் சர்வதேச சமுதாயத்திலிருந்து ரஷ்யா தனிமைப்பட நேரிடும் என அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச விதிமுறைகளை காப்பதில் புதின் தவறும் பட்சத்தில் ரஷ்யா மீது மேலும் கடுமையான பொருளாதார தடை விதிக்கும் நிலை ஏற்படும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. உக்ரைன் அரசும் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. உக்ரைனில் போர் நிகழும் வான்பகுதியில் விமான போக்குவரத்துக்கு ஏற்படும் தடைகளை தவிர்ப்பதற்காக ஐநாவும் சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்பும் இணைந்து புதிய நிபுணர் குழுவை ஏற்படுத்தியுள்ளதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஜோஸ் ஏர்னஸ்ட் தெரிவித்துள்ளார்.